கட கட கடன் விஷயம்லாம் வந்து பறந்து வந்துடுது. எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் கொடைக்கானல்லேருந்து கிளம்பி இங்கே வரதுக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் சொல்லிடுறாங்க. ஸோ சொன்னதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளார காவேரி பயந்து பயந்து நுழைய நம்ம வந்து பொய் சொல்லிடலாம் அப்படின்னு விஜய் வேற ஐடியா கொடுத்தா என்ன அங்கே ஏதோ ஒரு டாக்குமெண்ட் எடுத்து போகலன்னு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கலையா, புதுசாக ஒரு குடும்பம் வந்துருச்சாமே சந்தானத்தோட குடும்பம்ன்ட்டு, காவேரி அப்பாவுக்கு ரெண்டு ஃபேமிலியாமே, வெக்கமா இல்லை இந்த குடும்பத்தில் வார வாரம் ஒரு பிரச்சனை வருது, இவங்கள்ட்ட போய் பொண்ணு எடுத்திருக்கேன்னு மாற்றி மாற்றி கேள்வி கேட்க நாங்கள் எதிர்பார்க்காம அது நடந்துருச்சு, எங்களுக்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாங்களே இதை யோசிச்சுட்டு இருக்கோம், நீங்கள் சும்மா தேவையில்லாமல் அது ஏதோ இவங்க தப்பு மாதிரி சொல்லாதீங்க, அவங்க அப்பா பண்ண தப்பு, அவர் தான் ஆளே இல்லையே, அதனால தான் அவருக்கு அவர் பேரை கெடுத்து வச்சிருக்கோம் நாங்கள் அப்படின்னு வந்து இப்போ எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாங்க. கதையில் வந்து அவரோட பேரையே வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து நீ ஒன்றும் நீ காவேரி நீ உனக்கெல்லாம் பதில் சொல்லாத வா அப்படின்னு கூட்டு போயாச்சு. ஆனால் கூட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியால் மனசு தாங்க முடியல, எல்லாரும் கேட்குற மாதிரி தானே எங்கள் அப்பா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு வெண்ணிலா விஷயத்தில் கொஞ்ச நாள்லேயே வந்து நான் செத்து பொழைச்சி வந்தேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னா அவங்க எப்படி தாங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நல்லா தைரியமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜய் சொன்னால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க அவங்க. கண இந்த ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடச்சி நீங்கள் எல்லாமே வந்து செட்டில் ஆகிட்டீங்க, அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கோங்க, நர்மதாவை மட்டும் எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்கோங்க, இதுக்கப்புறம் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்னு குடு குடுக்குன்னு விபரீத முடிவாக எடுத்து கதவை சாத்திட்டு உட்காந்துருக்காங்க அவங்க. இப்போ கங்காவும் பாவம் பாட்டியும் சேர்ந்து கதவை உடச்சி எப்படியோ அவங்களை காப்பாற்றி கூட்டு வரதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க போகுது. இதுக்கிடையில் இந்த குடும்பத்தை யார் கூட்டு வந்தா, அவங்க ஒரிஜினல் குடும்பமாகவே இருந்தால் இப்போ வந்ததுக்கு காரணம் அவங்களுக்கு பணத்தாசையை காட்டி பசுபதி தான் கூட்டு வந்தாரா, அவங்களுக்கு லீகலாக எல்லா ஹெல்ப்பையும் பண்ணி இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்க ட்ரை பண்ணுறாரா, இல்லை இவங்க ஒரிஜினல் குடும்பமே இல்லை, ஒரு குடும்பம் இருக்குது ஆனால் அது இவங்க இல்லை, அதே மாதிரி ஆட்களை கொண்டு வந்திருக்காங்க, சாயல் இருக்க கொஞ்சம் பேரை கொண்டு வந்திருக்காங்கன்னு கொண்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த ட்ராக் வந்ததுக்கான காரணம் என்னவா இருக்க போகுது, இவங்க இந்த ஃபேமிலியோட சேர்ந்து இருக்க போகிறாங்களா, இல்லை கொஞ்ச நாளில் வந்து போக போகிறாங்களா அப்படின்னா என்ன நடக்க போகுதுன்னு பல கேள்விகள் நமக்கு இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது? சந்தானத்தோட பேரையே கம்ப்ளீட்டாக காலி பண்ணி இப்படி ஒரு குடும்பத்தை கூட்டுறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இப்போ இந்த கதை போகிற போக்கை பற்றியும் அப்பப்போ ஏதோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரொமான்ஸ் சீன்ஸ் எல்லாம் காமிக்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்து என்ன? விஜய் காவேரி ஃபேனாக இருந்தால் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கா? இந்த கதை போகிற போக்கில் இப்போ பாவம் சாரதாவுடைய நிலைமையெல்லாம் நினச்சி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படியே மறக்காம இடம் பொருள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.